வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் ஶ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் பவளக்கொடி வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்றம். பெண்கள் குழந்தைகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 39வது வார்டு பகுதியில் அமைந்து பெற்றுள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் வருடாபிஷேக தினத்தை முன்னிட்டு வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்றம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் மற்றும் சிறுவர்கள் பங்கேற்று பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்களுக்கு ஏற்ப போல நடனமாடினார்கள். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தொழில் நகரமான ஓசூரில் குடியேறி வசித்து வருகின்றனர். அவர்களின் பெரும்பாலானவர்கள் தமிழ் மரபு கலைக்கான வள்ளி கும்மியாட்டம் உள்ளிட்ட நடனங்களை பயிற்றுவிப்பதுடன் அவற்றை அவ்வப்பொழுது அரங்கேற்றியும் வருகின்றனர். இங்குள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் வருடாபிஷேகத்திற்கு ஏராளமான பக்தர்கள் சிறப்பு வழிபாடுகள் நடத்தி பங்கேற்று பல்வேறு கலை நிகழ்ச்சிகளையும் அரங்கேற்றி வருகின்றனர். அந்த வகையில் பவளக்கொடி வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்றமானது திருக்கோவிலில் வளாகத்தின் முன்பு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டு நாட்டுப்புற பாடல்களுக்கு ஏற்ற போல நடனமாடி மகிழ்ந்தனர். இதேபோன்று மரபு கலைகளை மீட்டெடுக்கும் முயற்சிக்கு தொடர்ந்து வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்றமானது நடைபெற்று வருகிறது என்றும் இதனால் ஏராளமான சொந்தங்கள் தங்களுக்கு கிடைப்பதாக இதில் பங்கேற்ற பெண்கள் தெரிவித்தனர். மேலும் இதில் பங்கேற்ற மருத்துவர் டாக்டர் கே காவியா மற்றும் கூறும்போது, இது ஒரு உடற்பயிற்சி மட்டுமல்லாமல் மன அளவிலான அழுத்தத்தை போக்கக்கூடிய ஒரு உன்னத கவலையாக இருப்பதாக கருத்து தெரிவித்தார். இந்த நடன நிகழ்ச்சியை அப்பகுதியை சேர்ந்த ஏராளமானவர்கள் கண்டுகளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.